சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து வேதா அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசுவதற்கு நிறைய இருக்கு. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
என்ன கையெல்லாம் சட்டையெல்லாம் மடிச்சு விட்டுருக்கீங்க? நேற்று பிரஸ் மீட்டை பார்த்தோம். இது நாங்க பார்க்க வேதா இல்லையே.
ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம யாருன்றது ஒரு ஒரிஜினல் முகத்தை காட்ட வேண்டிய நிலை. நம்முடைய உண்மையான முகத்தை அரசியலுக்காக நாம வந்து ஒரு தேசிய முகத்தை காமிச்சோம். இன்னைக்கு திராவிட முகத்தை காட்ட வேண்டிய ஒரு பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்குவேன்னு ஒரு டம்மி பீஸ் பேசுறான்னு சொன்னா அதை கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நாங்கெல்லாம் வந்து இது அண்ணாமலை பாஜக, அதை மட்டும் புரிஞ்சுக்கணும் எல்லாரும். நானும் ஏழு தலைவரை பார்த்துட்டேன். இன்றைக்கு இருக்கிற தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பிரதமர் என்பதை விட ஒரு தமிழகத்தினுடைய தமிழ் விரும்பி தமிழ் மக்கள் மீது அன்பு செலுத்துவர் தொடர்ந்து மாதம் மூன்று முறை, இதுவரைக்கும் எந்த பிரதமரும் ஒரு மாதத்துல மூன்று முறை தமிழகத்திற்கு வந்ததில்லை. நாடு விடுதலை பெற்று மக்களை நேசிக்கிறார். நாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுக்காத பொழுது கூட கடந்த பத்தாண்டு பத்து ஆண்டுகளில் பதினேழு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்காரு தமிழகத்திற்கு. அப்படிப்பட்டவரை பீஸ் பீஸ் ஆக்குவேன்னு ஒரு டம்மி பீஸ் பேசினாங்கன்னா, அதுவும் என் மாவட்டத்தில் உட்காந்து பேசினாங்கன்னா இவனுக்கெல்லாம் வந்து இப்படிதான் பதில் சொல்லணும்.
இல்ல இவன் அவன்லாம் வேண்டாம், நாகரிகம் கருதி இவன் அவன்லாம் வேண்டாம் வேணாம்
எப்பொழுது நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் மோடி அவர்களை மோடின்னு பேசி அவன்னு பேசி அவரை பீஸ் பீஸ் ஆக்குவான்னு அவன் சொன்னான், அவன் பாஷையில பேசினாதான் அவனுக்கு புரியும்.
சார். அவர் தப்பு பண்ணா நீங்களே தப்பு பண்ணுவீங்களா?
இதுவரை அதை பத்தி சார் அவன் அவர்களுக்கெல்லாம் இந்த திராவிட மாடலுக்கு இப்படி பேசினாதான் புரியுன்ற நிலைமை வந்து நான் இதை விட மோசமான நிலையை நிலைமையை பார்த்துவேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மையான அன்பரசன் அரசியலுக்கு வரும் வருவதற்கு முன்பான முகத்தை நான் பார்த்தவன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ஒரு டாக்டர் பட்டத்துக்கு மாணவரை கொன்ன காலத்திலிருந்து சேலத்துல போலாவரி சுமார் எல்லா எல்லா அரசியலும் தெரிந்துதான் நாம ஒரு தேசிய இயக்கத்திலே, அது குறிப்பாக தொண்ணூத்தி எட்டுக்கு முன்பு இந்த வேதா தொண்ணூத்தி எட்டுக்கு முன்னாடி டி நகர் வேதா யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். எவனா அன்பரசன் அவங்க அப்பாட்ட போய் கேட்கட்டும், இல்லது திமுகவுடைய டி நகர் தலைவர்கள் பழக்கடை ஜெயராமன் போன்றவர்கள், மறைந்த அன்பழகன் போன்றவர்கள், அந்த குடும்பைய இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்டே போய் கேட்டுக்கிட்டோம். அவர் தேனாம்பேட்டில் இருக்கும்போது, கோபாலபுரத்தில் இருக்கும்போது, ஆயிரம் விளக்குல அவர் எம்எல்ஏ இருக்கும்போது, அவர் மேயரா இருக்கும்போது நாங்க யாரும் தெரியும். நாங்கள் பக்குவப்பட்டு ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு தேசியத்தின் பக்கம் இருந்து மக்களுக்காக இந்த தேசத்திற்காக பதினாறு வயதுல குடும்பத்தை விட்டு வந்தவருங்க அவர். எங்கள் மோடிஜி என்பவர் பதினாறு வயதிலே தன்னுடைய குடும்பத்தை விட்டு இந்த நாட்டு மக்களுக்காக வந்து இவங்களை வைத்தறிச்சல் என்னன்னா ஒய்எம்சியில என் குடும்பம் மோடி குடும்பம், என் குடும்பம் மோடி குடும்பம். இன்றைக்கு அந்த ஸ்லோகனோட மக்களுடைய மனமாற்றம் தாங்கிக் கொள்ள ஒரு பம்மல்ல உட்கார்ந்துன்னு ஒரு சட்டவிரோதமான ஒரு கூட்டத்தை நடத்தி ஏன் இன்னைக்கு ஒரு காவல் ஆமாங்க, காவல்துறை ஏங்க காவல்துறையில அனுமதிக்கப்பட்ட இடங்கள்னு போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கிறான்.
ஏங்க என்னங்க சட்டவிரோத கூட்டம்.
அதெல்லாம் மாநில தலைவர் கலந்து கொண்டா எந்த இடம், திருமண கூட்டமாக இருந்தால் எந்த இடம், மாவட்ட அளவிலான தலைவர்கள் பேசுகின்ற அனைத்து கட்சிகளுக்கும் பொது நிகழ்ச்சி நடத்துவதற்கு எது இடம், பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு எது இடம், ஆடி மாச கூழ் ஊத்துவதற்கு எது இடம், பிள்ளையார் சதுர்த்திக்கு விநாயகர் சிலை ஊர்வலம் புறப்பட எது இடம், இதெல்லாம் காவல் நிலையத்தில் அனைத்து கட்சிகளையும் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் சொல்லுவோம் பாருங்க, சம்பந்தப்பட்ட அனைவர்களையும் பேசி முடிவெடுக்கக்கூடிய இடம் தான் காவல். அந்த மாதிரி போர்டு சங்கரநகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அந்த முப்பத்தி ஏழு தெரு. ஏன் அவர் வெள்ளிக்கிழமை கூட போன கூட்டம் போட போறாருன்னு புதன்கிழமை தகவல் தெரிஞ்ச உடனே எல்லா கட்சியும் போய் அப்செக்ஷன் பண்ணியிருக்காங்க. சங்கரநகர் காவல் நிலையத்திற்கு சென்று நாங்கள் நீ வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் போட அனுமதி கூட நாங்கள் கேட்டிருக்கோம்.
பாஜக அப்ஜெக்ட் அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கு
எடப்பாடி கோஷ்டி வந்து புதன்கிழமை கூடன்னு கேட்டிருக்காங்க. ஆகவே இன்றைக்கு என்ன பிரச்சனைன்னா, அது ஒரு நோட்டிஃபைடு பிளேஸே கிடையாது. அங்கே முதல்வருடைய பிறந்த நாள் கூட்டம் எதையோ பட்டு போ, அதிகாரத்தில் இருக்க, ஆட்சியில் இருக்க, அமைச்சராக இருக்க, போகிற வந்தியா புடவை கொடுத்த, நீங்கள் புடவை கொடுத்ததுன்னு உங்களுக்கு கூட்டம். தலைவர் அண்ணாமலைக்கு வந்து தானா சேர்ற கூட்டம் மாதிரி, மோடிஜிக்கு வந்து குடும்பம் குடும்பம் நம் குடும்பம்னு இன்னைக்கு மக்கள் மோடி குடும்பம்னு சேர்ற கூட்டம் மாதிரி இல்லை. இவங்க புடவை கொடுத்தா, இரநூறுவா கொடுத்தா, பிரியாணி கொடுத்தா, குவார்டர் கொடுத்தா தான் கூட்டம் வரும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணி தான் பரவாயில்ல. என்ன ஒரு வரமுறையே இல்லாமல் ஒரு பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்குவேன்னா அப்போ நாங்களாம் இப்போ சொருவறதுக்கு இருக்கிறோமா, இங்கே சொரியத்துக்கு இருக்கிறோமா?
சார். இந்த மாதிரி தகாத வார்த்தை இல்ல இல்ல வேதா அவர்களுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு.
எல்லாத்திற்கும் எல்லாத்துக்கும் இல்லைங்க. எனக்கு வந்து இன்னைக்கு வேதா இந்த நிலைமை பேசுகிறான் எங்களுடைய தொண்டர்களுடைய உணர்வுங்க. அதாவது நான் என்ன சொல்றேன், தொண்டர் உணர்வு கூட ஒரு தேசத்திற்காக உழைக்க வந்திருக்காரு, இவ்வளவு பண்ணியிருக்காரு, எதற்கு திடீரென்று இது போன்ற பேச்சை அவர் ஆரம்பிக்கணும்? முதல்ல ரெண்டாவது ஒண்ணு சொல்றேன், இவர் அதை அன்பரசனுக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு யோகிதையே கிடையாது.
இல்ல இல்ல
Tamilnadu ட்டில் எடப்பாடிக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னா அது அன்பரசன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து திராவிட மாடல்ல எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். கும்பிடு போட்டு ஒரு காலம் இருந்தது. ஒரு தலைவன் ஆகணும், அமைச்சர் ஆகணும், கட்சியில பொறுப்பு வரணும்னா அந்த காலத்துல கும்பிடு போடுவானுங்க. அப்புறம் கூன் கும்பிடு போட்டானுங்க, அப்புறம் தொங்கர கும்பிடு போட ஆரம்பிச்சானுங்க, அப்புறம் எடப்பாடி ஸ்டைல தவழ்ந்து போற கும்பிடு போட்டானுங்க. இன்னைக்கு இவர் அமைச்சர் வந்து மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா ஈகா நகர செயலாளர் அவன்கிட்ட மோதி பல வருஷமா மோதி இருந்தாங்க. இவர்களை நம்பி அன்பரசனை நம்பி இ கருணாநிதி பல்லாவரம் எம்எல்ஏ அவர் அவர் அந்த மேடையில் இருந்தார். அவரை நம்பி இவங்க ரெண்டு பேரை நம்பி அரசியல் களத்துல கீரியும் பாம்பாக வடக்கு தெற்காக காலங்காலமாக திராவிட முன்னேற்றத்துல ரெண்டு கோஷ்டியாக இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டானுங்க. ஒரு மாவட்ட செயலாளர் இல்லைங்க, மாவட்ட செயலாளர் அவர் என்றைக்கு இதை வந்து மன்னிப்பு கேட்கிறாரோ அது வரைக்கும் அப்படிதாங்க பேசுவேன் பொது மேடை.
சார், இவன் அவன்லாம்
என்றைக்கு ஒரு பிரதமரை நான் இப்படி பேசவில்லை என்று சொல்வது அவர் டிஸ்மிஸ் ஆக விட மாட்டேங்க. இது பின்னாடி மிகப்பெரிய பிரச்சனைகள். முதல்ல அப்படிதான் தெரிஞ்சுது. போதை பிரச்சனை கூட Tamilnadu வெளியே வர வரைக்கும் அப்படிதான் தெரிஞ்சுது. ஒன்றரை லட்சம் கோடின்னு வருது. என்னுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி குஷ்பு சுந்தர் அவர்கள் இங்கே பேசும்போது ஒன்று எழுபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த மருத்துவ ஸ்கேம் ஒன்று ஐம்பது. அப்படி இவர் மன்னிப்பு கேட்கின்ற வரை இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டுடைய அரசியல் சாசனத்தின் அடிப்படையிலே நான் பதவி பிரமாணம் செய்வேன். பதவி பிரமாணம் முதலமைச்சர் சாட்சியாக பொறுப்பேற்றுக் கொண்ட ஒரு அமைச்சர். அவர் எப்படி பிரதமர் வந்து பீஸ் பீஸ் ஆகணும்னு பொது மேடையில் பேசுவார்? ஒரு அமைச்சர் பேசுனா நாளைக்கு வேற ஏதோ பேசுவாங்க. எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குங்க. இதே ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில தான் நம்மள ஒரு பிரதமருக்காக வாங்கியிருக்கோம். ராஜீவ்காந்தி அவர்கள் சார் பீஸ் பீஸ்ன்றது என்ன வார்த்தை சார்? வெட்டுவேன்றது வேற, குத்துவேன்றது வேற, அடிப்பேன்றது வேற. அதுவே ஒரு தீவிரவாதம், பயங்கரவாதம். சுடுவேன்றது வேற.
சரி, இவ்வளவு பேசியிருக்காங்க, உங்க கட்சியில நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
யார
லீகலா என்னென்ன விஷயம் பண்ணிருக்கீங்க
ஏங்க இவர்களுக்கு ஏற்கனவே எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களை ஒட்ட வாழ இருப்பேன்னு பேசினார் பல்லாவரத்துல. அப்பொழுது காவல்துறையில நாங்க போய் புகார் கொடுத்தோம். அப்ப அதே பல்லாவரத்துல இந்த செவ்வாய்க்கிழமை அவர் பேசினாலும் அடுத்த செவ்வாய்க்கிழமை பொதுக்கூட்டம் பேசணும். அன்றைக்கு எச்சரிக்கை விடுத்தோம். நீ அமைச்சர் என்றால் அதற்கென்ற ஒரு அலங்காரம் இருக்கின்றது, அதற்கென்ற ஒரு வரைமுறை இருக்கின்றது. என்னதான் இருந்தாலும் அவர் வந்து ஐபிஎஸ் முடித்தவர், அவர் ஐபிஎஸ் ரவுடி பையன்னு பேசினாரு. அவர் வாழ ஒட்ட அறுப்பனர். அவர் இன்றைக்கு ஒரு ஆளுகின்ற தேசிய கட்சியினுடைய மாநிலத்தில் பேசக்கூடாது என்று சொல்லி, நீ வந்து சாதாரண இல்லை அன்பரசன், உன் கதை எங்களுக்கு தெரியும். அதுவரை நான் அவர் மாண்புமிகு அமைச்சர் அன்பரசன் அண்ணன் தான் இது வரைக்கும் என்னுடைய பழைய எல்லா ஒலிநாடகங்களையும் பாருங்க, பேட்டியை பாருங்க, பொது மேடைகளில் நான் பேசியது பாருங்க. இதுவரை நான் எங்கேயும் மரியாதை குறைவாக எந்த அரசியல்வாதி பேசினதில்லை. நாங்கள் எச்சரித்திருக்கிறோம். தலைவர் அண்ணாமலை அவர்களை பல்லாவரத்தில் பேசணும்னா அடுத்த வாரம் பதில் கொடுத்துருக்கோம். எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. அப்ப இவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, காவல்துறையில இவங்களுக்கு எது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்தா எதுவும் நடக்காதுன்னு. நானும் சட்டத்துக்கு விரோதம் எதுவும் சொல்லலைங்க. அவன் இவன் என்று ஒரு பிரதமரை பேசுகிறான். அதை வந்து இந்த அரசியல் சாசனத்திலேயோ இல்லை இவங்களுடைய அதிகார வரம்பத்திலேயோ இருக்கு என்று சொன்னால், ஒரு சாதாரண மூன்றாம் திற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர், திறனற்ற திமுகவுடைய பேச்சாளர் அவன் இவன் என்று எங்கள் தலைவர் மோடியை பேசலாம் என்று சொன்னால் ஒரு டம்மி பீஸை இதோட கேவலமா பேசுவாங்க. நான் இத்தனை நாளா இத்தனை நாட்களாக இந்த மாவட்டத்துல, அது குறிப்பாக ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டம், ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்டம், எங்கேயுமே என்னுடைய பயணத்தில், அரசியல் பயணத்தில் பார்த்தீங்கன்னா மிக மரியாதையாக பேசக்கூடியவர்.
சார்?
திருப்பி திருப்பி இந்த தவறை செய்து கொண்டிருக்கிறார். நடவடிக்கை இது மட்டும் இல்லை, இன்னும் எடுக்க போறாங்க. அவருடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தவறை உணர்ந்து தன்னுடைய அமைச்சர், ஏன்னா ஒரு அமைச்சரவையில எந்த அமைச்சர் எந்த தவறு செய்தாலும் அதற்கு கூட்டு பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கின்றது. அவர் ஏத்துக்கிறாராப்பா? ஒரு பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்குவேன் என்று ஒரு அமைச்சர் பேசுவதை முதல்வர் நேரடியாக கேள்வி வைக்கிறீங்க முதல்வருக்கு.
அப்போ நீங்க பிளான் சொல்றீங்களா? பிளான் பண்ணி பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க அவர் பிளான் பண்ணி பேசுறாரோ அதாவது அவருடைய மொழி வழியிலையோ ஏதோ ஒரு இல்லை அவர் படித்த வழி, ஏன்னா அவருக்கும் ஏழாம் கிளாஸ் படித்தவர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் எழுதுறவர், அதனால அவர் தமிழை கூட தவறாக இருந்திருக்கலாம். பேசிட்டாருங்க, ஏதோ தப்பு நடந்துருச்சுங்க. பொது மேடையில் ஒரு மேயர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, பட்டியலினத்து சகோதரி மேயர் உட்காந்து, ஒரு எம்எல்ஏ உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சட்டத்துக்கு விரோதமா ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க, அனுமதிக்கப்படாத இடத்துல. இப்ப நான் கேட்கறேங்க, அதே இடத்துல கூட்டம் போட கேட்க தான் போறேன். அதே இடத்துல போன வெள்ளிக்கிழமை பேசியிருக்காரு, இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ள கூட்டம் போறதுக்கு நாங்கள் லெட்டர் கொடுக்குறோம், கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். இந்த அமைச்சரை கண்டித்து நான் கூட்டம் போறேன்னு கேட்கிறேன், கொடுப்பாங்களா? ஆகவே எங்களை பொறுத்தவரை நடவடிக்கை ஒரு பக்கம் எடுப்போம், மக்கள் மன்றத்தில் போவோம். இன்னும் நடவடிக்கை என்னன்னு சொன்னா, நான் நிச்சயமாக உள்துறை அமைச்சருக்கு, மாநிலத்தினுடைய உள்துறை செயலாளர் எல்லாரும் கடிதம் எழுத போறாங்க. எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கின்றது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை கொடூரமாக கொலை செய்த ஒரு குற்றவாளியாக கருதப்பட்டு விடுதலை விடுதலை இல்லைங்க, நான் ஒரு விஷயம் ஏங்க ஒரு விஷயம் சொல்றேங்க.
சார், ஒரு அரசியல் மேடையில உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாரு, இவ்வளவு தூரம் கணக்கின்றீங்களே அதை.
அவர் வந்து இன்றைக்கு பேரறிவாளனை கட்டி பிடிச்சாரு, அன்றைக்கே தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். அவர் வீட்டுல போய் ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு அதெல்லாம் தான் இந்த தைரியம். சரி, இப்படி வச்சுக்கோங்க, BJP இதை வந்து அரசியல் இலக்கணம் பார்த்து தமிழகத்தினுடைய பண்பாட்டின் அடிப்படையில், கலாச்சாரத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்து இதை வந்து பெருந்தலைவர் காமராஜருக்கு இங்கே செய்யப்பட்ட துரோகங்களை கண்மூடி இந்த சமுதாயம் பார்த்ததுனால தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு அன்றைக்கே முதல் ராஜாஜி அவர்கள் சொன்னதை போல இது வந்து ஒரு கேன்சர் பரவி விட்டு புற்றுநோய் தமிழகத்தை பற்றி அன்றைக்கே நடவடிக்கை இருந்தால் இந்த மாதிரிலாம் இன்னைக்கு இந்த மாதிரி எழுபது வருஷம் கஷ்டப்பட்டுருக்கோம் நாங்கள் அறுபத்தேழுலேருந்து. நான் ஒரு இப்படி பார்ப்போம் நம்ம. எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொன்னா, இவர் இன்றைக்கு அமைச்சர், இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர், இந்த மாவட்டத்துல தான் சென்னை விமான நிலையம் வருது. காவல்துறையுடைய சரகம் வந்து மா இவருக்கு போனா கூட, சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு போனா கூட ஏர்போர்ட்ல ஒரு புரோட்டோகால்ல மாவட்ட அமைச்சர் என்ற முறையில் இல்லை, இந்த மாவட்டத்துக்கு பல ஆன்ஸ்டாப்ல நிகழ்ச்சி நடந்தது. அங்க வந்து பிரதமரோட மேடையில் உட்கார்றாரு. இப்படி மனதுக்குள்ளே பீஸ் பீஸா ஆக்கிடுவேன் என்ற மனதுக்குள்ள இருக்கிறதாங்க வெளியே வரும். ஏதோ ஒண்ணு பண்றாருங்க. யாருங்க இதுக்கு பிரதமருடைய பாதுகாப்பு யாருங்க பொறுப்ப? நான் நிச்சயமாக இது சம்பந்தமாக யாருக்கெல்லாம் இதை எடுத்து செல்ல வேண்டும். இன்னைக்கு வந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு கொடுத்த விமான நிலைய பேட்டி உலகம் முழுவதும் போயிடுச்சு. சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் என்னை தொடர்பு கொண்டு என்னன்றதை கேட்டுட்டாங்க. இப்ப ஆக மொத்தத்தில் இதற்கான கோப்பைகள் தயாராகி கொண்டிருக்கோம். ஆனால் எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குங்க, எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. இவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். முன்னாள் முதல்வர் இன்றைக்கு முன்னாள் பிரதமர், திராவிட முன்னேற்ற கழகம் வரலாறு, அரசியல் தமிழகத்துடைய வரலாறு. இன்றைக்கு மதுரையில இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை யார் வந்து தாக்கினார்கள்? ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் இருந்தபோது, பழ நெடுமாறன் அவர்கள் இருந்தபோது. ஆகவே நான் எல்லாம் வந்துங்க இந்த நாங்களெல்லாம் அவரை ஒரு அவதார புருஷராக பார்க்கிறோம். இந்த பிரதமர் தன்னுடைய குடும்பத்தை விட்டு இந்த தேசத்திற்காக ஊழல் இல்லாமல் இன்றைக்கு பல்லாவரத்துல இவனுங்களை மாதிரியா இவனுங்களை மாதிரியா இல்லை சார், ஒரு நிமிஷம்.
சார், இவங்க அவங்களாம் சார்
அனகாபுத்தூர்ல கூட்டு குடிநீர் திட்டம் அவரால் முடிக்க முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு இந்த டம்மி பீஸ் பேசுறாங்க. கூட்டு குடிநீர் திட்டத்தை முடிச்சாரா? இன்னைக்கு திருநெல்வேலியில நூலகம் கட்டியிருக்காங்க, பல லட்சம் ரூபாய் செலவு. இன்னைக்கு திறந்து வச்சுட்டாங்க, ஒருத்தர் கூட பயன்பாடு இல்லை. பம்மல் ரோடு சரியில்லை. அதெல்லாம் யோசிக்க வேணாம். நீ எங்க இருந்து பேசுற? ராஜாநகர் குரோம்பேட்டு ஒருத்தர் பதினேழு வருஷமா சப்பே கட்டுவான். இதையெல்லாம் செய்ய வக்கற்ற ஒரு அமைச்சரை, மக்கள் பிரச்சனை கையில தீர்க்க தெரியாத ஒரு அமைச்சரை மக்களுக்காக உழைக்கின்ற, ஊழல் இல்லாமல் மக்களுக்காக அத்தனை. ஏங்க இவர் இருக்கிற ஆலந்தூர் தொகுதியில் எத்தனை திட்டங்கள் பயனாளிகள் இருக்கு தெரியுமா இவருக்கு? இன்றைக்கு தமிழகத்திலே சராசரியாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஐம்பதாயிரம் இருந்து அறுபதாயிரம் மத்திய அரசு நேரடி பயனாளிகள் நேரடி திட்டத்திலே பயன்பெற்றவர்கள் இருக்காங்க. அதெல்லாம் செய்யறதுக்கு வக்கு இல்லை, ஸ்டிக்கர் ஓட்டுற பசங்க இவனுங்க. மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பது மட்டுமல்லாமல் நீ சொல்ற ஸ்பெசிபிக்கா ஒரு திட்டத்தை சொல்லுங்கன்னு கேட்கிறார். ஓப்பனா சேலஞ்ச் பண்றாரு. ஒரு பிரதமர் உலகம் முழுவதும் அவருடைய பேச்சை ஏற்றுக்கொண்ட பிரதமர் அவர்கள் எங்களுடைய மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை இவர்கள் இங்கே நடத்த விடாமல் தடுக்கிற சொன்னாரா இல்லையா? நான் சொல்றேங்க, களத்துல இருந்து சொல்றேங்க, எத்தனையோ திட்டங்கள். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் இவனுங்கள, இவனுங்க பேசுறாங்க அன்பரசன் ஊசி யாத்த போட்டுனா, கொரோனா ஊசி யாத்தங்க போட்டான், அந்த ஊசி போட்ட திட்டத்துல பிரதமர் மோடி அந்த ரேஷன் கடை வாசல்ல வச்சாங்களா இவனுங்க? ஆக ஒன்று புரிஞ்சுக்க, இது பழைய பாஜக இல்ல. நீங்க இஷ்டத்துக்கு பீஸ் பீஸ் ஆக்கிடுவ, திருட்டுத்தனமா ஸ்டிக்கர் ஒட்டி எங்க திட்டங்கள் தான் இதுன்னு சொன்னாலும் தெருவுக்கு தெரு எங்க ஒரு விதத்துல நான் வந்து அன்பரசன் அவர்களுக்கு நன்றியை நீங்க சொன்னது அவர்களுக்கு வர அவரை இல்லைன்னா அவன் தான் பேசுவேன். நான் மன ரீதியாக அவனே ஏத்துட்டேன். எங்கள் தாமரை சொந்தங்கள் ஒவ்வொரு பூத்திலையும், ஆலந்தூர்லையும் சரி, பல்லாவரத்துலையும் சரி, தாம்பரத்திலும் சரி, இருபத்தி நாலு தேர்தல் முடிவை நீங்க சொன்னார்ல டி ஆர் பாலு ஆறு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருவாருன்னு, இவன் தான் முதல்ல குழி பறிக்க போறான் அவருக்கு. ஏன்னா அவர் பையனுக்கு சீட்டு கேட்டார், கற்பனையில இருந்தாங்க, வயசாகி போச்சு வரமாட்டாருன்னு. எங்களுக்கு எல்லா அரசியலும் தெரியுங்க. இன்றைக்கு டி ஆர் பாலு அவர்கள் ஸ்ரீபெரும்புத்தூர்ல தோத்தாரு இருக்கு. இன்றைக்கு பல்வேறு ஊடகங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்கு வங்கி இரட்டை இலைக்கு தாண்டி ஸ்ரீபெரும்புத்தூர்ல போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தோற்றார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இவரை போன்றவர்களுடைய உள்குத்து வேலை பக்காவா இருக்கும், கவலைப்படாது. ஏனென்றால் இவருக்கு இவர் குடும்ப இவர் குடும்பத்தில் ஏங்க
சார் நீங்க எப்படி ஓட்டு வாங்குற நீங்க எப்படி ஓட்டு வாங்குறீங்க யோசிக்க. அந்த கட்சி உள்கட்சி உங்களுக்கு எதுக்கு சார்? நீங்க அந்த கட்சி மாவட்ட செயலாளர், நீங்க அந்த கட்சி மாவட்ட செயலாளர் என்னது?
ஏங்க இது வரைக்கும் நீங்கள்
நீங்க பாஜகவுடைய மாவட்ட தலைவர். அந்த கட்சி உள் உள் குத்து குத்துனா வெளி குத்து குத்துனா நீங்க எப்படி ஜெயிக்கிறது தானே சார் நீங்க பார்க்கணும்.
இது இல்லைங்க, இது வரைக்கும் நாங்கள் தர்மத்தின் அடிப்படையில் அரசியல் பண்ணிட்டு இருந்தோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழக பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், தர்மத்தின் அடிப்படையில். ஆனால் இவனை போன்றவர்களுக்கு எப்ப பீஸ் பீஸ் ஆக்கிடுவான்னு ஒரு அவதார புருஷன், எங்களுக்கு அவர் அவதார புருஷன். அப்ப நான் பேசட்டுமா திருப்பி? எங்க தொண்டை பேசட்டுமா நாளைக்கு? ஏத்து பாரு, முதல்வரை பேசுறோம்னு வச்சுக்கோங்க சார், நாங்க நடவடிக்கை எடுத்துருப்போம் சார், உடனடியா கட்சியை விட்டு எடுத்துருப்பாருங்க தலைவரை கூப்பிட்டு திட்டிருப்பாருங்க. நான் இப்படி பேசியதற்கு தலைவர் அவர்கள் என்னட்ட என்ன பேசினாரு, பொது பொதுவெளியில் என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் ஒன்றுங்க, அமைச்சர் பேசலாமா அந்த பேச்ச? நாளை இந்த அமைச்சர் இன்னொரு அமைச்சர் வேற ஏதாவது பேசுவாரு.
சரி, நீங்க இப்படி பேசுறது உங்க தலைவர் ஏத்துக்கிறாரா?
யாரு
உங்க தலைவர் ஏத்துக்கிட்டாரா நீங்க இப்படி பேசுனது?
தலைவர் மிக தெளிவாக உங்களை போன்ற ஒரு பத்திரிகை சகோதரர் கேட்டதுக்கு தெளிவாக பதில் சொல்லிட்டார். முதல்ல இந்த பிரச்சனை அவருக்கு அவருக்கு சண்டை, அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை என்ன எதுக்கு இழுக்கிறீங்க? அப்படியே அவருக்கு கை வைக்கிறதா இருந்தாலும் எங்க மாவட்டத்தில் மேல கை வைக்கிட்டோம், முதல் படி அதை தாண்டட்டும், அதை தாண்டுவார்ன்றதை பார்ப்போம். இல்லை அடுத்தவர் ஏற்றுக்கொள்வதில்லை சார், ரத்த நாளம் துடிக்குது சார். நீ எங்க அப்பா திட்டினா கூட நான் சில நேரங்களில் யோசிப்பேன், பொது வாழ்க்கையில இருப்போம், தந்தையை திட்டுவார்கள், தாயை திட்டுவாங்க, அதை கூட நாங்கள் ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திட்டாத ஒரு அரசியல் சாணக்கியனுடைய இதுவே இவங்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி இருந்தார்ல, அவர் நீங்க வேணா பாருங்க எத்தனை பேர் அவரை பேசினாங்க. அவர் குடும்பத்தை விமர்சித்தவர்கள், அவருடைய பிறப்பை விமர்சித்தலாம். அன்றைக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அவர் தலைமையேற்று திராவிட முன்னேற்ற சேர்ந்தாங்க. அது அரசியல். அதான் எந்த காலகட்டத்திலையும் அவங்க தலைவரோ இல்லை இன்றைக்கு இருக்கிற முதல்வரோ நான் ஒரு பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்குன்னு சொன்னார் அவரு. எனக்கு மிகப்பெரிய சந்தேகங்க, இவர் எதனால இப்படி பேசினார்? இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரிந்தே ஆக வேண்டும். அது இருக்கிற வரைக்கும் நான் ஓயப்போவதில்லை. நான் என்னுடைய சந்தேகம் நியாயமானது கூட இருக்கலாங்க, நியாயம் இல்லாமலும் போகலாம். ஒரு அமைச்சர், மாவட்டத்தினுடைய செயலாளர், நாளைக்கு சப்போஸுங்க அவர் வந்து ரோட் ஷோ வராரு, ராஜ்பவன்ல இருந்து ஏர்போர்ட் வராரு, திடீரென்று இன்றைக்கு எப்படி காவல்துறையோட உடந்தையா இருந்து காவல்துறை அனுமதி இல்லாத இடத்துல அனுமதி கொடுத்தாங்களா? நீங்க ரோட் ஷோ நடக்கும்போது திடீர்னு ஒரு பத்து ஏற்கனவே இந்த அரசியல் சாசனத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு ஆளுநர் மீது செருப்பு வீசப்பட்டது. நடந்தா இல்லையா இந்த திராவிட மாடல்ல?
நடந்தது.
நாளைக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சுன்னா, ஆகவே நான் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குங்க மாவட்டத்தில் என்ற முறையில். இது வரைக்கும் பிரதமர் அவர்களை பீஸ் பீஸ் ஆக்க வேண்டும் வரைக்கும் என்னுடைய முகத்தை ஒரு பார்த்திருக்காங்களா? இந்த மாதிரி முகத்தை தூக்கலைங்க நைட்டு பூரா. அவர் பாட்டுக்கு பேசிட்டு போனோம்னா எனக்கு ஒரு நண்பர் அமைச்சர், இத்தனைக்கும் எனக்கு அனுப்பியது ஒரு இஸ்லாமிய சகோதரர், என்ன அந்த மாதிரி பேசியிருக்காரு. காலையிலேருந்து தேடுறேன், எனக்கு அந்த அந்த வீடியோ கிடைக்கல. அவர் அனுப்பிச்ச வீடியோவும் கன்ஃபார்ம் பண்ணுது. அதற்கப்புறம் தான் முடிவெடுத்தா அன்றைக்கு எப்படியா இருந்தாலும் எங்களுடைய இந்த ஒரு கோடி கருத்து கேட்டு தேர்தல் அறிக்கையை தயாரிக்கின்ற ஏற்கனவே திட்டமிட்ட பத்திரிகையாளர் சந்திப்பு இருந்தது. அதை கூட நாங்கள் கம்முன்னு தான் சரி இதை வந்து சட்ட ரீதியாக. ஆனால் அங்கே ஒரு பத்திரிகை சகோதரர் நம்முடைய தம்பி கேட்டதுனால தான் அவரே கேட்ட உடனே இதுக்கு என்னன்னா, சரி அவர் கேட்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடும் சமுதாயம். இது ஏதோ கடந்து போற விஷயம் இல்லைங்க. இப்படியே பேச இப்படியே பேசுவாங்க, விட்டுருவாங்க.
சரி, அடுத்த கட்டம்.
இப்ப BJP யில கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஸோ அவங்க அடிச்சா திருப்பி அடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கு மேல நோ மெர்சி.
நூற்று நூற்றுக்கு நூறு சதவீதம் இதனுடைய உண்மை பின்னணியை அறிகின்ற வரை நான் தூங்க மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னு இருக்குன்னா, பீஸ் பீஸ் என்ற வார்த்தைக்கு அடையாளம் என்ன? அவரை நான் அரசியல் தான் ஒழிப்பேன், அரசியல் எதிர்ப்பேன், எத்தனையோ பிரயோகங்களை பயன்படுத்திருக்கலாம். நீ என்னடா வாடா போடா பிரதமரை பேசுற பேசுறாங்க. நாங்க ரத்தத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ரத்தத்துல ரத்தம் சிந்திய கட்சி, ரத்தத்துல வளர்ந்த கட்சி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லா கதையும் எங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் இப்படிதான் சவால் விட்டார் இவங்க தலைவர். சும்மா இல்லாம கூட சேர்ந்துன்னு எங்கள் தலைவர் மீது கை வைத்து பார், கைது செய்து பார், ரத்த ஆறு ஓடும், பிணம் மலையாய் குவியும், கடல் கொந்தளிக்கும் அப்படின்னு டைலாக் விட்டீங்க. எம்ஜிஆர் உங்களை நூத்தி எட்டு நாள் உள்ள வச்சாரா இல்லையா? எங்க நெடுஞ்சாயம் போய் கேட்பாரா? ஆனா அவர் என்னன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு திராவிடத்தை உழைச்சவர், தமிழ் சமுதாயத்தை உழைச்சி இல்லப்பா அவர் தான் சொன்னாரு. இது புரட்சி தலைவர் அவர்களோடு பழகியவர்களுக்கு, பழைய அரசியல்வாதி எல்லாரும் தெரியும். இன்றைக்கு அவர்கள் வந்து அரசியல் நிலைப்பாடின் காரணமாக நடந்ததா இல்லையா வரலாற்றுல டெய்லி பேப்பர்ல போடுவான். கருணாநிதி இன்றோடு நாற்பத்தி ஏழு நாள் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு இப்படியெல்லாம் எமர்ஜென்சி வந்து எத்தனை பேர் வேஸ்ட் அவுத்து ஓட்டாங்க. எங்களுக்கும் அந்த கரைக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதனால தான் நான் சொன்னேன், மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமர் நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் திரு Narendra modi பதவி ஏற்றுக்க போறாரு. யார் யாரை பீஸ் ஆக்க போறாங்க? ஏன்னா இது தேர்தல் காலம் வாய விட்டாரு. எனக்கு இன்னொன்னு, நான் தேர்தல் ஆணையத்திற்கும் மத்திய உள்துறை அமைச்சருக்கும் பிரதமருடைய பாதுகாப்பை தமிழகத்திலே இவர்கள் எதிர்பார்த்த எதிர்கட்சி கூட்டணி அமையாத சூழ்நிலை, தலைவர் அண்ணாமலை அவருடைய சாதுரியமான அரசியல் கையாளுமையால இன்றைக்கு மிகப்பெரிய கூட்டணியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பங்காளி கட்சிகள் இருவர். ஏன்னா இப்ப தமிழகத்துல வந்து ஒரு தலை சிறந்த தவழ்ந்து போன அரசியல்வாதி பேர் எடுத்து எடப்பாடி பதவி ஒண்ணுன்னா எப்படிலாம் தவழ்ந்து கீழே விழுந்து குனிஞ்சில்ல கீழே விழுந்து போற அதுக்கான
சார் அவங்களோட தான் சார் நீங்க போன ஒரு மூணு மாசம் சொல்லி கூட்டணி வச்சிருந்தீங்க.
சார் நான் அதை தான் சொல்ல வரேன் சார்.
அவங்க கூட்டணி தான் சார் நீங்க எம்எல்ஏ ஆனீங்க.
சார் இப்போ என்னுடைய பதிலே இப்போ அதுதான் வரேன். அதுக்கு டபுள் இவரு எடப்பாடிக்கு டபுள் இவரு இல்லைன்னா அவர் வந்து அவங்க அன்றைய பொதுச் செயலாளர் இருந்தார், அவங்க சின்னம்மா காலில் வந்து பதவி வாங்கினார். இவர் ஒரு மாவட்ட செயலாளர். எடப்பாடி வந்து எப்போ எழுபத்தொன்னு அதிமுக எப்ப காலில் வந்து எப்ப பதவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. அவருக்கு என்ன பாரம்பரியம் காலில் விழும்போது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால அதிமுக அரசியல்னு சொல்றீங்கல்ல, அதை விட கேவலம் இவர் நிலைமை. ஒரு மாவட்ட செயலாளர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தாம்பரம் மாநகரத்தில் அரசியல் பண்ண முடியாத ஒரு மாவட்ட செயலாளராக இருந்த காலத்துல நகர செயலர்னு ஈ கருணாநிதி காலில் வாங்கி வந்தார். எனக்கு ரெண்டு சந்தேகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி இன்றைக்கு எரிச்சல் என்னன்னா, நம்ம காலில் ஓடுறோம், தலைவர் அண்ணாமலை எங்க தலைவர் அண்ணாமலை யார் காலையும் விழ மாட்டேன்றாரு. அவர் நினைச்ச கூட்டணியை கொண்டு போயிட்டாரு. இவனுக்கு பங்காளி என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அதிமுக ஒரு பெரிய கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி, BJP காணாம போகும்னு நினைச்சாங்க. ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை, இப்போய சூழ்நிலை, நீங்க சொன்ன மூணு மாசம் முன்னாடி, ரெண்டு மாசம் முன்னாடி சார் அரசியல் தேர்தல் காலத்துல என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், நீங்களும் அனுபவசாலியா தான் இருப்பீங்க, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நாமினேஷனுக்கு இருந்த நீ கூட்டணி இதையெல்லாம் தேர்தல் களம் பார்த்திருக்கின்றது. வேட்புமனு தாக்கல் செய் தாக்கல் அன்று இருந்த கூட்டணி வேட்புமனுவை கடைசி நாள் பெறுவதற்கான கடைசி நாள் மாறிய வரலாறு இருக்கு. வேட்புமனு போது சின்னம் ஒருத்தருக்கு கொடுத்துட்டு ஸ்க்ரூட்டனியில சின்னம் மாத்தின கூட்டணிகள்லாம் இருக்கு, வரலாறு இருக்கு. இன்னைக்கு இவருக்கு என்ன பிரச்சனைனா, இவங்க கூட்டணியை முடிச்சதுதான் சொல்லிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணியை முடித்து விட்டதாக சொல்லிட்டாங்க. அதுலேயே அவர் எதிர்பார்த்தவர்களுக்கு கூட்டணிக்குள்ளே இருப்பவர்கள் இந்த திருட வரான் திருட வரான் அந்த கிராமத்துல கதியா BJP BJP பூச்சாண்டியை காமிச்சு எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுக்கிறார். அவருடைய தலைவரும் முதல்வருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிறுத்தி வச்சிருக்காரு. ஆனா யாருக்குமே அதுல திருப்தி. ஒருத்தர் சிம்பிளோட நிக்கணும்னு நினைச்சான், ஒருத்தர் ரெண்டுல இருந்து மூணு ஆகணும்னு நினைச்சான், ஒருத்தர் வந்து எங்களுக்கு வந்து பொது விட வேணும்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த கூட்டணிக்குள்ளே இந்த குழப்பங்கள் எல்லாம் நிறுத்தி வச்சது ஒரு குழப்பம். அவங்க கூட்டணி சரியா செட் ஆகல. ஆனால் வைத்தறிச்சல் என்னன்னா, எங்க அன்பரசனுக்கு வைத்தறிச்சல்னா இன்னைக்கு இப்பொழுது பாஜக தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி சில நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுகவுடைய முடிவுரைக்கான அச்சாரத்தை போட்டுடுவாங்களோ, அதுவும் குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் போட்டுருவாங்களோ பயம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இது இது வந்ததுக்கு அப்புறம், ஆனா முடிஞ்ச அடுத்த தடவை எங்கேயா போனீங்கன்னா அவர் டோப் டெஸ்ட் செக் பண்ணுவாங்க. அந்த விளையாட்டு வீரர்கள்லாம் விளையாட்டுல கலந்துக்கிறதுக்கு முன்னாடி டோப் டெஸ்ட் எடுப்பாங்களா, அவருக்கு ஏதாவது போதை மருந்து போதை மருந்து உட்கொண்டு இருக்காங்களா, அவரெல்லாம் டிஸ்குவாலிஃபை ஆகிடும். அது மாதிரி அவரை கூட நம்ம டோப் டெஸ்ட், ஏன்னா இன்னைக்கு அந்த போதை மாத்திரை விற்கிற டீம் அவங்க டீம் தானே, வித்த டீம் அது அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இப்போ இல்லைன்றாங்க, எங்களுக்கு அது சம்மந்தம். அதே தான் சாப்பிட்டாரான்னு கூட தெரியல. எப்படி ஒரு அமைச்சர் பேசுவார்
சார் இதெல்லாம் ஒரு அமைச்சர் இந்த மாதிரி குற்றச்சாட்டு, போதை இதெல்லாம் வந்து
சார்? ஒரு அமைச்சர் பிரதமர் அவமான, நீங்க அரசியல் சாசனத்தில் ப பொறுப்பேற்றுக்கிறீங்க, முதல்வர் பேசுவாரா? அவனவர் என்று நீங்கள் ஆளு ஆளுநரை பேசுகின்ற போதே பிரச்சனை ஆயிருக்கு. ஆளுநரை பிரச்சனை ஆகும் போது இது பிரச்சனை ஆயிருக்கு. ஆனால் பிரதமர் எப்படிங்க பீஸ் பீஸ்ன்னு வர? இந்த வீடியோ பார்த்தீங்க, அவர் இல்லைன்னு மறுக்கிறாரா?
இல்லைன்னு எங்கேயுமே மறுக்கல
மறுக்கிறாரா? இல்லை அந்த வீடியோ வந்து இது நீங்க சொல்றீங்களே, என்ன சொல்றீங்க, அது கிராஃபிக்கா எடிட்டிங்கா என்ன சொல்றீங்களே வீடியோவில் ஒட்டுறதா மார்க்கிங்கா அதெல்லாம் ஏதாவது இருக்காதுல்ல, ஏதாவது பண்ணியிருக்கணும்ல. போன வெள்ளிக்கிழமை பேசினாருங்க, நீங்க செவ்வாய்க்கிழமைங்க, வெள்ளியோட சனி ஒரு இருபத்தி நாலு, சனியோட ஞாயிறு நாற்பத்தி எட்டு, அதோட ஒரு எழுபத்தி ரெண்டு, நீ தொண்ணூத்தாறு மணி நேரம் ஆகுதுங்க.
சார். உங்க ப்ரெஸ் மீட் சார், ஒரே ஒரு கேள்வி, உங்க ப்ரெஸ் மீட் வந்து எல்லார்ட்டையும் போயிடுச்சு, எல்லா எல்லாருமே பார்த்துட்டாங்க உங்க ப்ரெஸ் மீட்டை.
மறுப்ப
அண்ணாமலை வந்து ரியாக்ஷனும் கொடுத்துட்டாங்க. திமுக இதுக்கு ரியாக்ஷனே கொடுக்கல அப்படின்னா உங்களை ஒரு பொருட்டாவே எடுக்கலன்னு தானே அர்த்தம்
இருக்கட்டுமா? இப்படி திமுக பல தவறு எம்ஜிஆர் அவர்களை பொருட்டாக எடுக்காம பதினேழு அவங்க வரலாறு சொல்லி தருவாங்க. எழுபத்தி மூன்றுல அவர் ஒரு பொருட்டா எடுக்காத காரணத்தினால்தான் எழுபத்தி ஏழு வச்சு வச்சு செஞ்சார். பிறகு பல்வேறு அவங்க தலைவருடைய சாதுரியத்தினால அப்பப்போ வந்துட்டு போனார் அவங்க தலைவர். ஆனால் இன்றைக்கு நீங்க எங்களை பொருட்டாவே எடுக்க வேணாங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள் முடிவுரை நான் சொல்லிட்டேன், எழுதி வச்சுக்கோங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில அரசியல் முடிவுரை நான் திருப்பி திருப்பி சொல்றேன். நீங்க என்னென்ன வந்து டிசோன் பண்ண போறீங்கன்னு பாருங்க. ஜாஃபர் சாதிக்கு அவரை டிசோன் பண்ண மாதிரி, ஜாஃபர் சேட்டை டிசோஸ் டிசோன் பண்ற மாதிரி நீங்க என்னெல்லாம் கொள்கைகளை டிசோன் பண்ண போறீங்க. நீங்கள் மீண்டும் களத்துல பாரதிய ஜனதா கட்சியோட களத்துல மோதனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எப்படி பழைய மாதிரி மாற போறீங்க? உங்களுடைய உண்மையான முகத்தை என்ன காட்ட போறீங்க? எதை காட்டினாலும் எதை பண்ணினாலும் இன்றைக்கு பாரதி, குறிப்பாக தமிழக பாரதிய ஜனதா வேறு ஒன்று மட்டும் சொல்லலைங்க, புரட்சியை ஒவ்வொரு பூத்துல போயிட்டோம். நான் இன்றைக்கு கூட என்னுடைய சக்தி கேந்திர சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு தான் வரேன். நாங்கள் அந்த வேலைக்கு போயிட்டோம். இவர்களெல்லாம் கண்ணாடி மாடி மாளிகைக்குள்ள இறங்கி உட்கார்ந்து கொண்டு தலைவர் சொல்வது போல ஏசி ரூம்ல உட்கார்ந்து குழு ஒரு அறையில உட்கார்ந்து ஆறு லட்சம் ஓட்டுல டிஆர் பாலு ஜெயிப்பார், காசை கொடுத்து ஜெயிச்சிருவோம். இன்றைக்கு எல்லாம் உங்க ரேஷன் கார்டு ஆயிரம் ரூபாய் நல்லா தான் போயிருக்குது சார். ரேஷன் கார்டு ஆறாயிரம் ரூபாய் நீங்க ரோட்டுக்கு போங்க, நீங்க ஆயிரம் ரூபாய் இப்ப தேர்தல் காலத்துல கொடுத்துடலாம். எங்களை சொல்றீங்களே கேஸ் விலைக்கு வந்து நூறு ரூபா குறைச்சார் மோடி, தேர்தல் வருதுன்னு. நீங்க ஆயிரம் ரூபாய் வந்து இருபத்தி மூணு மாசமா கொடுத்தீங்களா? இல்ல கொடுத்ததுல தொடர்ந்து கொடுத்தீங்களா?
சார். உங்க ஆட்சி ரெண்டு வருஷம் இருக்கே சார்.
இதெல்லாம் இதே இதெல்லாம் இதெல்லாம் களத்துல நீ கேள்வி கேட்கறான் அன்பரசு, அதுக்கு பதில் சொல்லிட்டு முதல்ல உன்னுடைய திமுக மாநகர கவுன்சில் உறுப்பினர் வெள்ளத்துல என்ன பண்ண கேள்வி கேட்கறான். பட்டா பிரச்சனை இன்னைக்கு வந்திருக்காங்க என்கிட்ட. தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில மூவாயிரம் பேர் இன்றைக்கு பட்டா பிரச்சனைக்கு வந்திருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த திராவிட முன்னேற்ற கழக வகையரா என்ன சொல்லி ஏமாத்தி ஓட்டு கேட்குது, எம்எல்ஏ ஆனப்புறம் என்ன ஓட்டு கேட்குது, மேயர் ஆனப்புறம் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, எம்எல்ஏ ஆனதற்கு பிறகு சொன்னதை எப்படி மாத்தி பேசுறாங்க, வீட்டுல இருந்து வெளியே திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. ஒண்ணு கேட்கறாங்க, ஒரு அன்பரசன் இருக்கட்டுங்க, கட்சியில வயதுல மூத்தவர் எப்படிங்க பேசுவார் வீட்டுல? நான் அவன் அவன் பேசுறதுக்கு நீங்க வருத்தப்படுறீங்கல்ல?
சார், திமுக வினட்டே நான் எக்ஸ்பெக்ட் பண்றது ரொம்ப நார்மல் சார்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். அன்பரசன் நான் ஏன் நான்
நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா, ஒரு பாஜக தலைவர், ஒரு பொறுப்புள்ள ஆளு, அதுவும் வேதா போன்ற
எப்ப எப்ப பேச ஆரம்பிச்சேன்? அன்பரசன் தன்னுடைய வீட்டுக்கு வரக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னோடிகள், வயதுல மூத்தவர்கள், அவர்கள் பேசுவாரா? அவன் பேசுவான். சரி, ஓகே, உங்க ஸ்லாகு, உங்க குடும்பம், திமுக குடும்பம், உறவு, உங்க அப்பா காலத்துல இருந்து பழக்கம், ஏதோ அவர் மோகன அவர் ஒன்றிய செயலர் இருந்திருக்காரு, தலைவராக இருந்திருக்காரு எல்லாம். ஆனால் ஒரு பணக்காரன் வரான்னு வச்சுக்கோங்க, வயதுல கம்மி இருந்தா சார்னு பேசுவார். இதை நான் சொல்லுங்கள, பட்டியலினத்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு வட்டச்செயலர் நகராட்சியா இருக்கும்போது வட்டச்செயலர் இருந்தவர், இப்பதான் பகுதிச்செயலர் ஆகி போச்சு. அவர்கிட்ட வருத்தப்பட்டிருக்காரு. ஆனா நீங்களாம் என்ன வந்து வயதுல வந்து நீங்க பெரியவர், என்ன அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவீங்க. இன்றைக்கு ஜாதி பார்த்து என்னை வந்து கட்சியில பொறுப்பு இல்லாம பண்ணிட்டாங்க. ஈகா அவரும் கை கோத்துக்கணும். நேற்று எத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லிப்பா தெரியுமா உங்களுக்கு? நான் தாமோ அன்பரசன் அவர்களை அவனை பேசியதற்கு பிறகு அண்ணா எங்களால பேச முடியல, கரெக்டா கேட்டீங்க.
திமுக இருந்து
ஆனா அவர்கள் வருத்தப்பட்டது என்னன்னா, அண்ணா எதை வேணா பண்ணுங்க, எங்க தலைவர், அதாவது அந்த காலத்தில் இருந்த சுவாசத்தால் முத்துவேல் கருணாநிதி அவர்களை சுவாசித்தவர் மறைந்துட்டாருன்னா அவரை யாரும் தப்பா பேசிடாது. இந்த கோரிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்தவர்கள்ட்ட எனக்கு வருது. அவர்கள் வைத்தறிஞ்சு சொல்றாங்க. நீங்க எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க கேள்வி, நாங்களாம் எவ்வளவு வருத்தப்படும். எத்தனை குடும்பங்கள் தெருவில் இருக்கு தெரியுமா? நீங்க பொற்கொழி ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா உங்க பட்டத்தில் ஒரு சன்னிக்கு வர நீ கொடுத்தா போருமா? ஆகவே அன்பரசன்லாம் பழைய பாஜக ஞாபகம் வச்சுக்கோங்க, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு நான் மாவட்ட தலைவருங்க, இன்றைக்கு ரொம்ப கட்டுப்பட்டு பேசியிருக்கேன். ஒவ்வொரு தொண்டம் பேச ஆரம்பிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, தெருவில் ஓரளவுக்கு தான் என்னால தடுக்க முடியும். வெள்ளத்தை என்னால வெள்ளத்தை மிரட்டுறது இல்லை சார்.
மிரட்டுறீங்களா
நீங்க எப்படி இருக்கீங்களோ, உங்களுக்கு எந்த மொழியிலே பேசினால் உங்களுக்கு புரியுமோ, எந்த மொழி எந்த விதத்திலே பேசணும், எல்லாருமே மனிதன் தானே சார். விறகுல சமைத்தவர்கள் விறகுல சமைச்சிட்டு இருந்தாங்க, புகையை உட்கொண்டு இருந்தாங்க. ஒரு திட்டம் சொல்லுங்க அன்பரசன் பண்ணியிருப்பாங்க. அன்பரசன் பண்ற ஒரே திட்டம் பேசுவான். நான் முன்பு தொழிலாளர் துறை அமைச்சராக இருக்கின்ற போது, எங்கள் தலைவர் கலைஞராக இருக்கின்ற போது, நான் ஸ்ரீபெரும்புத்தூர்ல ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரக்கூடிய கார் தொழிற்சாலையை கொண்டு வந்தோம், பல்வேறு தொழிற்சாலையை கொண்டு வந்தோம், எஸ்சிசெட் கொண்டு வந்தோம், சிப்காட்டை டெவலப்மெண்ட். ஒரு லட்சம் பேருக்கு யாருக்கு தமிழுக்கு வேலை கொடுத்தாங்கன்னா மொத்த பேர் இந்திக்கார வேலை செஞ்சுக்கிறான் உள்ள. அவுட் சோர்சிங் அவங்க பினாமி கம்பெனி இன்னைக்கு அவுட் சோர்சிங் வச்சிருக்காங்க. செங்கல்பட்டு எம்எல்ஏ அவங்க மீறி ஒரு கம்பெனி அங்க வந்து அது என்ன சொல்றாங்க, மேன் பவர் பண்ண முடியாதுங்க. அந்த இடங்கள் எல்லாம் தொழிற்சாலையாக மாறுவதற்கு முன்பு அந்த இடங்கள்லாம் யார் பேர்ல இருந்தது? அதுல மிகப்பெரிய ஸ்கேண்டல் இருக்கு. அதை யாருக்கு கைமாத்தி கொடுத்தாங்க? சிப்காட்டுக்கு. ஆகவே எல்லா கதையும் Bjp க்கு தெரியுங்க. இத்தனை நாள் நாங்கள் பொறுமையை கடைபிடித்தது காரணம் அரசியல் நாகரிகம் கருதி. அரசியல் எங்களுடைய அரசியலுக்கெல்லாம் ஒரு இலக்கணம் இருக்கு, இப்படிதான் இருக்கணும். நாங்களாம் இலா கணேசனால் வளர்க்கப்பட்டவர். என்னெல்லாம் இன்னைக்கு சொல்லுவாங்க, அவர் வந்து எல்ஜியோட ஸ்டாம்ப் இருக்கும் அவருக்குன்னு சொல்லி போற பக்கம் பார்த்து அவரெல்லாம் பேச வச்சிருக்கீங்க போல நீங்க.
சார்? அவர் கவர்னரா இருக்கட்டும் சார்.
இல்ல சொல்றேன், இல்ல அவர் என்னால் இல்லைங்க, என்னால் என்னுடைய உணர்வுகளை முதல்ல புரிந்து கொள்ளுங்க.
நீ தண்ணி இல்லை இல்லை எனக்கு எனக்கு புரியுது சார்.
ஒரு பிரதமருங்க மனசாட்சியிலிருந்து நான் மீளவில்லை.
வேண்டியது இல்லை. I think இதற்கான சொல்யூஷன் நிச்சயமாக கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் சொல்ல போனால் அவர் மன்னிப்பு கேட்கிறாரோ இல்லையா, பல பேர் உங்களை மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. என்ன வேதாஜி, வேதா சார், வேதா அண்ணா, என்னுடைய உறவு என்ன உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு முகம் இருக்கிறது. ஆனால் காலத்தின் கட்டாயம் என்னுடைய முகத்தை இப்படி காட்ட வேண்டியதாகிவிட்டது. நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். நாம் நல்ல நல்லதை எதிர்பார்த்து நல்ல பயணத்தை நோக்கி தொடருவோம். சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். குறிப்பாக உங்களுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ரொம்ப கோபப்பட்டேன், உணர்ச்சி வசப்பட்டேன்னு நம்ம நாகராஜன் வந்து உங்களை நியாயமான கோபம், என்னுடைய அந்த முகத்தை பார்த்ததில்லை. ஆனால் என்னுடைய கோபமெல்லாம் காரணம், அடிப்படை காரணம், இந்த மண்ணிலே ஒரு பிரதமரை இழந்து விட்டோம். இன்னொரு பிரதமரை இழக்க யாரும் தயாராக இல்லை. அவரை பீஸ் பீஸ் ஆகணும் பிரதமரை பேசுகின்ற கருத்து, அது ஒரு அமைச்சர் பேசக்கூடிய கருத்து. உண்மையாலுமே ஏதாவது ஒரு தேச விரோத சக்திக்கு அது ஒரு லைசன்ஸ் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆகவே தான் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நாங்கள் இன்றைக்கு பயன்படுத்தி இருக்கின்றோம். இரண்டாவது, நிச்சயமாக காலம் நல்ல நோக்கத்தை நோக்கி செல்லும் என்பதில் நம்பிக்கை இருக்கின்றது. சாமானிய நேயர்களுக்கு மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.